om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு நல்லது நடக்க போகுதுன்ற நல்ல செய்தியோடு தான் இந்த சாயப்பா இப்போ உன் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்கேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் பக்திக்கும் நான் உனக்கான நல்லதை நடத்தி தருவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் அல்லவா? இதோ உனக்கான சில மாற்றங்களை ஏற்படுத்த போறேன். அதன் மூலமாக நீ வாழ்க்கையின் புது உச்சத்தை தொடப்போகிறாய். உன் மனசுக்கு வலியையும் வேதனையும் கொடுத்த அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் கூடவே இருந்து உனக்கான மகிழ்ச்சியை மிக பெரிய அளவில் உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காகவே இப்போது உன் வீட்டுக்கே உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்லமே. நேற்று கூட உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு பிரச்சனையை எவ்வளவு சாதகமாக உனக்கு மாற்றி கொடுத்தேன்னு பார்த்தியா? நான் உன் பக்கத்தில் இருக்கேன்றதை இப்போதாவது நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையை சுற்றி நான் இருக்கிறேன்றத நீ பலமுறை உணர்ந்து அனுபவித்திருக்கிறாய் தானே. நான் உன் கூட இருந்து உனக்கு எப்போதும் நல்லது செய்வேன்றதை மட்டும் நீ மறந்துட வேணாம். உன் வாழ்க்கைக்கு ஒரு புது சக்தியையும் புது தெளிவையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக ஆளாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உனக்குள்ள நம்பிக்கைங்கிற விதையை போட்டுட்டேன். அந்த விதையை வளர்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமைதான் என் செல்லமே. எந்த எதிர்ப்பு வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டு வழி நடத்துருவேன். உன் அறிவாலும் அமைதியாலும் நீ வாழ்க்கையை ஜெயிக்க கற்றுக்கோ. இந்த முறை உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படியும் சந்தோஷம் கிடைக்கும்படியும் நான் செய்ய போகிறேன். இனிமே உன் வாழ்க்கையில நிம்மதி நிரந்தரமானதாக நிலச்சி இருக்கும் என் செல்லமே. நீ தளர்ந்து போகும் ஒவ்வொரு நிமிடத்திலும் இந்த சாயப்பா உன் அருகில் இருப்பதை நினைவூட்டும் சின்னங்களை உன் கண்களில் நான் காட்ட போகிறேன். எல்லாமே இனி உனக்கு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த அத்தனை சிக்கல்களும் தவிடுபொடியாகி உன் மனதை தளர வச்ச அத்தனை விஷயங்களும் சரியாக போகுது. இத்தனை நாளாக என்னை நம்பி நீ செய்த முயற்சிகளும் உன் பிரார்த்தனைகளும் இப்போது உனக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு என் செல்லமே. ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா உடனே நீ மனசு வாடி சோர்ந்து போகாதே. ஏன்னா இந்த உலகத்துல இந்த பூமியில எந்த சிக்கலும் நிரந்தரம் அல்ல. நீயே யோசிக்காத வகையில உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கு இருக்கும் சிக்கல்களை போக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன். என் அருளின் மூலமாக நீ வாழ்க்கையில வெற்றி பெறும்படி நான் செய்ய போறேன். உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நன்மை உன் வாழ்க்கையில தொடரும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே.
இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் வந்து சேரப்போகுது. உன் பிள்ளைகளை பற்றி, அவங்களோட எதிர்காலத்தை பற்றி நீ கவலைப்படுறது எனக்கு தெரியும். நீ யோசிப்பதற்கு முன்பாகவே உன் பிள்ளைகளுக்காக நான் யோசிச்சு அவங்க நல்லா வாழ்றதுக்கான வழிகளை எல்லாம் அமைச்சு கொடுத்துட்டேன். இனி வரப்போகிற நாட்களில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, அவங்க வாழ்க்கை எப்படியெல்லாம் அழகாக மாறப்போகுதுன்றது உன் கண்களுக்கு வெளிப்பட தொடங்கும் என் செல்லமே. நீ என் மேலே நம்பிக்கையோட முயற்சி செய்கிறாய். எந்த விதத்திலும் பயம் உன்னை நெருங்காத அளவுக்கு நீ மன உறுதியோட இரு. உனக்கு இருக்கும் தடைகள் அனைத்தையும் நீக்கி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உனக்கான ஆனந்தத்தை உருவாக்கி என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையில வெளிச்சம் வரும்படியும் இந்த சாயப்பா பார்த்துக்கிறேன் என் செல்லமே. எதுவுமே இல்லாமல் கூட ஒரு மனுஷன் வாழலாம். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. எப்போதும் உன் மனசு முழுக்க நம்பிக்கையை நிரப்பி வச்சுக்கோ. ஒவ்வொரு நாளும் உன் முயற்சியை நிறுத்தாமல் நீ செய்யும் போது என்னை சரணாகதி அடைந்த உன் தேவைகள் அனைத்தையும் இந்த சாயப்பா நான் நிறைவேற்றுவேன். நீயே எனக்கு சொந்தமாக மாறிய பிறகு உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாதா என்ன? என் அன்பு பிள்ளையான உனக்கு தேவையான அனைத்தையும் நிச்சயம் உன் கைகளை நான் வந்து ஒப்படைச்சிடுறேன். நீ குழப்பமடையாம அமைதியாயிரு. நீ ஒரு சின்ன முயற்சியை செஞ்சாலும் அதற்கு பலன் மிக பெரிதாக உன்னை வந்து சேரும்படி இந்த சாயப்பா பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை சில நேரங்களில் சவாலாகவும் சில நேரங்களில் குழப்பமாகவும் உனக்கு தோன்றலாம். ஆனால் நான் எப்போதும் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன். உனக்கு நெருக்கடியாக இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன்னை உயர்த்துவதற்கான வேலைகளை நான் செய்ய போகிறேன். சில வேலைகள் உனக்கு சுலபமாக இருக்கலாம், சில வேலைகள் உனக்கு கஷ்டமாக இருக்கலாம். எந்த வேலை எப்படி இருந்தாலும் உனக்கு உண்மையான விஷயங்களை, நீ எதிர்பார்த்த விஷயங்களை, உனக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை இந்த சாயப்பா அமைச்சு கொடுப்பேன். யாராலும் இனி உன்னை தடுக்கவும் முடியாது, அனைவராலும் உன்னை அடக்கவும் முடியாது என் செல்லமே. வாழ்க்கை உன்னை சோதிக்கும் போதெல்லாம் இந்த சாயப்பா தான் உன்னை உருவெடுக்க செய்கிறேன், உன்னை சிற்பமாக உருவாக்குகிறேன், உன்னை செதுக்குறேன்றதை புரிஞ்சுக்கோ. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாண்டி நீ வெற்றிகரமாக ஜெயிச்சு நிற்கும்படி இந்த சாயப்பா செய்வேன் என் செல்லமே. நான் எப்பவுமே உனக்காக ஏதாவது ஒரு வடிவத்தில், ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் உனக்கு காட்சி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ மனசை திறந்து வச்சு முயற்சி செஞ்சால் மட்டும்தான் உன் கண்ணெதிரே நான் இருப்பதை உன்னால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும் என் செல்லமே. அர்த்தமில்லாத கவலைகளை மனசுல சுமந்துக்கிட்டு நீயே உனக்குள்ள வருத்தத்தை உண்டாக்கி கொள்ளாதே. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமா வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. வெளியில இனிமையாக பேசும் ஒவ்வொருவரும் உள்ளுக்குள்ளே நல்லவங்களா உண்மையானவங்களா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பாம்போட வால் அசையும் போது அமைதியாக தான் இருக்கும். ஆனால் அந்த அமைதியிலே திடீர்னு அது தாக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அது நொடிப்பொழுது நரந்து முடிந்து விடும் என் செல்லமே.
எப்போதுமே மனிதர்கள் பேசும்போதும் பழகும்போதும் நல்லவர்களா, உண்மையானவர்களா, அமைதியானவர்களாகத்தான் வெளிப்படையா தெரியும். ஆனா பழக பழகதான் அவங்க பொய்யான மனிதர்கள், நெஞ்சில் நஞ்சு வைத்திருப்பவர்கள், புன்னகையில் விஷத்தை மறைச்சு வச்சிருப்பவங்கன்றது உனக்கு புரிய வரும். அதுக்காக எல்லாரையும் சந்தேகிக்க வேணாம், எல்லாரையும் வெறுக்கவும் வேண்டாம். அதே சமயத்துல யாரையும் கண்மூடித்தனமாக நம்பவும் வேண்டாம் என் செல்லமே. யார் எப்படி இருப்பாங்கன்றதை தெளிவா யோசிச்சு புரிஞ்சு பழகி நடந்துக்கோ. உன் இதயத்துக்குள் நீ உண்மையோடு நல்ல பிள்ளையாக தெளிவான மனசோட இருப்பதால் தான் என் அருளால் உன்னை பாதுகாத்து உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுக்கணும்னு யோசிக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரையும் வெளியில் புன்னகையோடு அந்த கண்ணீரை மறைப்பதையும் பார்த்ததால தான் உன் மனக்கவலைகளை எல்லாம் வேரோடு பிடுங்கி எறிய வந்திருக்கேன் என் செல்லமே. எந்த கவலைகளையும் நீ தனி ஆளாக சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சாயப்பா உன் கூடவே இருந்து நீ படும் கஷ்டத்தையும் உன் கண்ணீரையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ எதுக்காக வருத்தப்படுறியோ அதற்கான தீர்வு என் கைகளில் தான் இருக்கு. அதை உனக்கு கொடுத்து உன் வருத்தத்தை போக்கி உனக்கு மன அமைதி உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ அழுத இரவுகளும் தூங்காமல் கஷ்டப்பட்ட இரவுகளும் முடிவுக்கு வரப்போது. நம்பிக்கையோடு இருந்தினா நானே உன் வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றி காட்டுவேன். உன் கண்ணீருக்கு பதிலாக இப்போது புன்னகையை தரப்போகிறேன். இந்த சாய்பாபாவின் அருளால இனிமே உன் விருப்பங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும் என் செல்லமே. என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எப்போதும் உன் வாழ்க்கையை சுற்றி மகிழ்ச்சியும் மங்களகரமான நல்ல காரியங்களும் சௌபாக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சே இருக்க போகுது. என் அருளின் ஒளி உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றி கொடுக்கும். நீ உறுதியான நம்பிக்கையோட நிலையான நம்பிக்கையோட இருந்தீனா என் அருளால் அனைத்தும் உனக்கு சாதகமாக மாறும்படி நான் செய்வேன். சந்தோஷமும் செழிப்பும் சமாதானமும் நிறைஞ்ச உன் வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். எல்லா குறைகளையும் நிவர்த்தி செஞ்சு எல்லா விதத்திலும் உனக்கு நன்மைகள் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் அருளின் மூலமாக நீ வாழ்க்கையை ஜெயிப்பாய் என் செல்லமே. நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் இந்த சாயப்பா இப்போது உன் வாழ்க்கையில உனக்காக நடத்தி தரப்போறேன். நீ என்கிட்ட கேட்டதை நீயே மறந்தாலும் நான் உனக்கு கொடுக்க வேண்டியதை ஒருபோதும் மறக்கவும் மாட்டேன், தரமாட்டேன்னு மறுக்கவும் மாட்டேன் என் செல்லமே. எத்தனை காலமானாலும் நான் சொன்னதை நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்தே தீருவேன். உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களும் மாற்றங்களும் விசேஷங்களும் நிச்சயமாக நடந்தே தீரும். உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. ஓம் சாய்ராம்.